அன்பான மக்களே, நம்மளோட அய்யனார் துணையில் செம்மையாக போயிட்டுருக்குங்க. என்ன போயிட்டுருக்கு அப்படின்னா, அந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா சோழன் நிலா பயங்கரமாக வந்து கலக்கிட்டு இருக்காங்க. சோழன் கலக்கிட்டு இருக்காரு. இங்கிட்டு சேரன் செம்மையாக வந்து பண்ணுறாரு. சேரனை துரத்தி துரத்தி லவ் பண்ணுது அவங்க அத்தை பொண்ணு. அவங்க வந்து மனசு விட்டு பேசுகிறாங்க சோ சேரன்கிட்ட. அமைதியாயிடுறாரு. சே அதாவது சோழன் கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறமா நிலா கிட்ட பேசி தான் இவங்க இந்த கல்யாணத்தை நடத்துவாங்க அப்படின்னு சொல்லி தோணுது. இல்லைன்னா இந்த அவங்க அத்தை பொண்ணே வந்து ஓடி வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஓடி வந்தாலும் பெரிய பிரச்சனையாயிருவாங்க பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ அந்த பொ இப்போ இவங்க ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணியிருக்காங்க இல்லையா, நம்மளோட சேரன், அதாவது சோழனும் நிலாவும். அதனால வந்து இந்த மா சேரனை லவ் பண்ணுற பொண்ணு வந்து நம்மளும் அந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு தான் ஓடி வந்து சேரனை கல்யாணம் பண்ணிக்க போகுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். பயங்கரமாக போயிட்டுருக்குங்க, நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டுருக்கு, பரபரப்பாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான். எனக்கு சோழனோட கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருக்கு. இருந்தாலும் சேரன் பயங்கரமாக இருக்கார் அப்படிங்கிறது தான் இந்த ஜோடி ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு நிறைய சொல்கிறாங்க இல்லையா. நம்மளோட பாண்டி வந்து இந்த சேரனை லவ் பண்ணுறப்ப அவங்க அத்தை பொண்ணை வந்து பயங்கரமாக வந்து கலாய்ச்சிட்ருப்பார். அது நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அவங்க இன்றைக்கி தான் நம்ம ஃபஸ்ட் சீரியல் ஓப்பன் பண்ணி ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா இப்போ தான் எமோஷ்னலாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்மளோட மாமா பொண்ணு. அதனால் வந்து பயங்கரமாக வந்து கலக்குறாங்க. ஒரு எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. இருந்தாலும் சோழனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, வீட்டுக்கு வராங்க, ரிசப்ஷன் ஏற்பாடெலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே வந்து ட்ரெஸ் எல்லாம் வாங்கி தைச்சாச்சு. அந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா பிரியாணி ரெடி ஆகிட்டுருக்கு, எல்லாம் ரெடி, டெக்கரேஷன்லாம் ரெடி ஆகிட்டுருக்கு. நிலா வந்து எந்த மாதிரி அதை எடுத்துப்பாங்க அப்படின்றது தான் இப்போ பெரிய கேள்வியாக இருக்குது. அவங்க இன்னும் வரல. கண்டிப்பாக வந்ததுக்கப்புறமா என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க தான் போகிறோம். என்ன மக்களை சொல்கிறீங்க? கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த ஜோடி சூப்பராக இருந்தால் நீங்கள் க பதிவு பண்ணுங்கள்.